வேறு லெவலில் அதிரடியான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரில, வியூஸே வந்து சுத்தமாக வந்து வரமாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கார்த்தி வந்து யோசிச்சுட்ருக்காங்க, போதும் போதும், இந்த நாடகத்துக்கு எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கலாம். நம்ம அத்தையை ஏமாத்தினது வரைக்கும் போதும். இப்போ எங்கே மாப்பிள்ளை போகிறீங்க? நான் சாமுண்டேஸ்வரியை அழைச்சிட்டு வரலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன் மாப்பிள்ளை திடீர்னு இப்படி பண்ணுறீங்க? நிச்சயம் அவங்க மனசும் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப இது எல்லாம் தீபதி வந்து கேட்டுட்ருக்காங்க. அவங்க கேட்ட உடனே, என்னது இவ்வளோ நல்லவராக இருக்காரு, சரி இன்னும் கொஞ்ச நாளைக்கு எதுவுமே தெரியாத போல் வந்து நடிச்சுக்கிட்டு இருப்போம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சாமுண்டேஸ்வரி வீட்டில் வந்து இருக்காங்க, சந்திரகலாவும் இருக்காங்க. சந்திராட்ட வந்து நடந்த விஷயத்தெல்லாம் ஆல்ரெடி வந்து தெரிஞ்ச உடனே சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க. ஆனால் பாட்டி திருப்பி இங்கே இருக்காங்கங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியாது. அப்போன்னு பார்த்து கார்த்தி வந்து காரில் மாதம் வந்து இறங்குறாங்க. இதை சந்திரா வந்து பார்க்குறாங்க, இவன் எதுக்கு இங்கே திருப்பியும் வரான், ஒரு வேளை எதுக்காக இருக்கும், பாட்டி இது மாதிரி போயிட்டாங்கங்கிற விஷயத்த வந்து சொல்கிறதுக்காக வரானோ, சரி இருக்கும் இருக்கும், நம்ம இந்த விஷயத்தில் ஆதரவாகவும் பேசக்கூடாது எதிராகவும் பேசக்கூடாது, அமைதியாக இருப்போங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வராங்க. சந்திரா, உன் மாப்பிள்ளை வந்திருக்காரு, என்ன ஏதுன்னு தெரில. மாப்பிள்ளைன்னா யாரை சொல்கிற, ராஜா மாப்பிள்ளையா? ஆமாம் ஆமாம் அவர் தான் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, அவர் அங்கே பக்கபலமாக தானே இருக்கணும், இங்கே எதுக்கு திடீர்னு வந்திருக்காருன்னு சொன்னோன்னே நம்ம கார்த்தி மாட்டும் கேஷுவலாக வந்து அவங்க முன்னாடி நிற்கிறாங்க. அத்தை உங்கள் உதவி தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போகணும் வாங்கங்கிறாங்க. மாப்பிள்ளை நீங்கள் சொன்னாலும் நான் வரமாட்டேன், உங்கள் மேலே நான் மரியாதை வச்சுருக்கேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, உங்களை நீங்கள் சொல்கிற விஷயத்த எதிர்த்து பேசணும்னு எனக்கு தேவையில்லை மாப்பிள்ளை, வேணாம் விட்டுருங்க, முதல்ல நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறேன். அந்த காளியம்மாவோட அட்டகாசத்துக்கு அளவே இல்லாமல் ஆயிடுச்சு, என்ன ஆச்சு, இந்த வாட்டியும் ஏதாவது பண்ணி தடுத்து நிப்பாட்டணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பாட்டியை வந்து வர சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாட்டிக்கு நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு. அச்சச்சோ இப்போ எப்படி அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சாமுண்டேஸ்வரி இப்போ பரவாயில்லங்கிற மாதிரி சொன்னோன்னே அவங்களுக்கு கோபம் தாங்கலை. சந்திராக்கு என்னது பரவாயில்லையா, அத்தை என்னென்னமோ சொன்னாங்களே கடைசியில் பரவாயில்லன்னு சொல்லிகிட்டு இருக்கா, நீங்கள் தான் தயவு செஞ்சு அவங்கள பார்த்துக்கணும், உங்கள் கடமையை நீங்கள் செய்ய வாங்க அத்தை, அதுக்காக தான் நான் உங்களை கூப்பிட வந்திருக்கேன், நீங்கள் இருந்திருந்தா இது மாதிரிலாம் நடந்திருக்குமா, அந்த காளியம்மா நம்ம குடும்பத்தையே வந்து பழி வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டா, இந்த விஷயத்தை நான் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலான்னு பார்த்தா அவங்க அமைதியாக இருக்க சொல்லிட்டாங்க, என் மனசுக்கே கேட்கல, நீங்கள் உங்கள் அத்தையை பத்திரமா பார்த்துக்க வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க.
சந்திரா வந்து கடுப்பாயிட்டு, அதெல்லாம் வர முடியாது, அவங்களுக்கு என்ன ஆனால் எனக்கு என்ன அப்படின்னு சொல்லி கார்த்தியோட கோவத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இக்க வச்சு ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்களே, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா? அவங்களே போயிட்டு கீழே வந்திருக்காங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் பேசுகிறது எதுவுமே நியாயம் இல்லாத விஷயமா தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப, ஏய் சந்திரா இப்படியா பேசுவ? நமக்கு யார் மேலே வேணாலும் கோவம் தாவம் இருக்கலாம், அதுக்குன்னு நம்ம வாய் இருக்குன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்குன்னெல்லாம் பேசக்கூடாது. தயவு செஞ்சு புரிஞ்சிக்க, இன்னொரு வாட்டி இப்படியெல்லாம் பேசாத. என்னக்கா அந்த பாட்டி பேரை சொன்னாலே நீ ஆவேசமாக வந்து பேசுவ, இப்போ என்ன எல்லாத்துக்கும் அமைதியாக வந்து இருக்கியே, என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் வந்து பேசுகிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அக்கா உன்கிட்ட நிறைய மாற்றம் வந்து தெரியுது, இந்த மாற்றத்துக்கு காரணம் இவன் தானே, தந்திரமாக உன்னை பேசி ஏமாத்துறதுல நம்ம கார்த்தி எக்ஸ்பர்ட்டு. ஏய் சும்மானு இருக்க மாட்டேன், எப்போ பார்த்தாலும் ஏதாவது பேசிக்கிட்டு நம்ம எதிரியாக இருந்தால் கூட ஏதாவது பிரச்சனைனா போய் நிற்கணும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அத்தை, உங்கள் உதவி கண்டிப்பாக வந்து தேவைப்படுது. நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா பாட்டி தெம்பாயிடுவாங்க, தயவு செஞ்சு வரீங்களாங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க நம்ம கார்த்தி. வாங்க அத்தை ப்ளீஸ், எனக்காக வாங்க அத்தை, நான் இது வரைக்கும் உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்லை, அதுக்காவது வாங்கன்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. மாப்பிள்ள அழுவாதீங்க மாப்பிள்ள, எனக்கும் அவங்க அத்தை தான், நான் ஒன்றும் கல் நெஞ்சக்காரிகளாம் இல்லை, என் கடமையை நான் பார்த்துக்கிறேன். பாட்டி அதாவது அத்தை ரெடி ஆகிற வரைக்கும் நான் அவங்க பக்கத்துலேயே இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அக்கா இது எல்லாம் தேவையில்லாத வேலை, அவங்கள பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை, ஏன்னா அவங்க பெரிய குடும்பத்தோட ஒரு ஆள், ஏகப்பட்ட பேர் இருக்காங்க, 10-15 பேர். அது மட்டும் இல்லாமல் கூட நம்ம பசங்களும் இருக்காங்க, ஏன் ராஜராஜனும் இருக்காங்க. யார் இருந்தாலும் மருமக இருக்கிற மாதிரி வருமா? அவங்க பார்க்கறதும் மற்றவங்க பார்த்துக்கிறதும் ஒன்றா இருக்குமா? புரிஞ்சிக்கங்க அத்தை, சந்திரா சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மனசை வந்து மாற்றிக்காதீங்க. அக்கா என்னக்கா உன் சின்ன மாப்பிள்ளை என்ன கேட்டாலும் நீ செஞ்சு கொடுத்துருவியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவர் நியாயமாக தானே என்றைக்கும் கேட்டிருக்காரு, அநியாயமாக இது வரைக்கும் கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சந்திரா எதுவும் பேசாத, நம்ம துணிமணியெல்லாம் வந்து பேக் பண்ண, நீ வரலன்னா இங்கேயே இருந்துக்க, நான் என் அத்தையை பார்க்க போகிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கார்த்திக்கு சந்தோஷம் தாங்கலை. அந்த இடத்துல ஓவராகவும் சந்தோஷப்படக்கூடாது, நீங்கள் வந்துட்டீங்களா அத்தை, இனிமேட்டு காளியம்மாவால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி மாப்பிள்ள, நீங்கள் சொன்னதுனாலையும் என்னோட கடமையிலேருந்து நான் என்றைக்குமே வந்து தவறுனதே இல்லை, அதுக்காகவும் நான் போயிட்டு துணிமணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
என்னடா உன் காரியத்தை எல்லாத்தையும் சாதிக்கணும்னு பார்க்குறியா? இது எல்லாம் உங்களுக்கும் தெரியும்னு எனக்கு நல்லா தெரியுது. நீங்கள் தூரத்தில் நின்னே பேசுங்க. நான் பாட்டி மேலே எவ்வளோ அன்பு பாசம் வச்சுருக்கேன்னு உங்களுக்கே தெரியும். எனக்கு இருக்கிற கோவத்துக்கு நான் பார்த்துக்கங்க, அடிச்சிட கிடிச்சிட போகிறேங்கிற மாதிரி சொன்னோன்னே தள்ளி நிற்கிறாங்க. நிச்சயம் அவன் செஞ்சாலும் செய்வான். என்ன சத்தம்னு கேட்டால் நான் அடிக்கவே இல்லைன்னு சொன்னால் சந்திரா என்ன சொன்னாலும் நம்ப மாட்டா சாமுண்டேஸ்வரி. அப்படி இருக்கும்போது அமைதியாக இருக்க வேண்டியதான். என்ன பண்ணாலும் அக்கா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து கிளம்பிடுவா. நம்ம எதுவாக இருந்தாலும் நம்மளும் கூட போகணும். அப்போ தான் அங்கே நடக்கிறது எல்லாத்தையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம டீம் கிட்ட சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து ரெடி ஆகிறதுக்காக வந்து போகிறாங்க. என்னது இப்போ பரமேஸ்வரிக்காக சாமுண்டேஸ்வரி இந்த அளவு மனசு மாறிட்டானா? அதுக்கப்புறம் உண்மையெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் ராஜாவும் கார்த்தியும் ஒன்றுங்கிற விஷயம் தெரிஞ்சாலும் பெரிய பிரச்சனையாக ஆகாதே. இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி போவோம், அங்கே போயிட்டு என்ன குழப்பம் பண்ண முடியுமோ, அக்காவையும் பாட்டியும் ஒத்துமையாக ஆகாத அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாம்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து போகிறாங்க. அவங்களும் துணியெல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து கிளம்புறாங்க. என்ன ஆச்சு, நீ எதுக்கு வர சந்திரா, இவ்வளோ நேரம் வரமாட்டேன்னு சொல்லிட்டு இருந்த, அந்த வீட்லேயே நீ கால் எடுத்து வைக்க மாட்டேன்னு சொன்னேன். கரெக்டு தான், ஆனால் எனக்கு அந்த காளியம்மாவும் சிவனாண்டியும் பார்த்தாலும் பயமாக இருக்குது. நீங்களாம் போனதுக்கப்புறம் நான் இங்கே தனியாக இருப்பேன். அது மட்டும் இல்லாமல் நீ இருக்கிற இடத்துல தானக்கா நான் எப்போதும் இருப்பேன். அதனால தான் உன்னை போவேணான்னு சொன்னேன். நீ ஏன் போயிட்டேங்கிறப்ப நான் என்ன சொல்ல முடியும்? அந்த வீட்டுக்குள்ளே நானும் வரேங்கிற மாதிரி சொன்னோன்னே கார் எடுத்துகிட்டு அதிரடியாக வராங்க. அந்த இடத்துல பாட்டிக்கு ஒரு சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்குன்னு நம்ம கார்த்தி வந்து ஃபோன் அடித்து சொல்லிட்டாங்க. என்ன சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பாட்டி வந்து கேட்குறாங்க ரேவதி கிட்ட. தெரியல, அவர் ஃபோன் அடித்து சொன்னார் உங்களை பார்க்க ஒரு முக்கியமான ஆள் வராங்கன்னு. யாராக இருக்கும் அந்த முக்கியமான நபர்னா நிச்சயம் சாமுண்டீஸ்வரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேதனையோடு வந்து பேசுகிறாங்க. என் மருமக இந்த வீட்டுக்கு வரமாட்டான்னு நினச்சேன், இந்த வீட்டுக்கு வந்துட்டானா நான் ரொம்ப வந்து பாக்கியசாலி தான். நமக்கு பக்கபலமாக நிற்க தான் இப்போ வந்திருக்கா. என் இடத்துலேருந்து எல்லாத்தையும் என் மருமக பார்த்து பண்ணிப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி அம்மா அப்படியே வாசலில் வந்து நின்றுட்டுருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு தான் நினச்சேன், ஆனால் இப்போ அவங்களுக்கு என்னோடய உதவி தேவைப்படுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் என்னோடய கோபதாபத்தை எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு இந்த வீட்டு மருமகளாக நான் இப்போ முத முதலாக அடி எடுத்து வைக்கிறேன். கடவுளே, நீங்கள் என்ன செய்யறதுக்காக இது மாதிரிலாம் முடிச்சு போடுறீங்கன்னு தெரியல. சரி அதையும் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கு உள்ளே வரப்ப பரமேஸ்வரியை பார்த்த உடனே அப்படியே வந்து நிற்கிறாங்க. சாமுண்டேஸ்வரி வந்துட்டியாமா வந்துட்டியாமா, நீ வருவேன்னு தெரிஞ்சா நான் எவ்வளோ வேணாலும் கஷ்டப்பட தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, உங்களை பார்த்துக்க தான் நான் வந்திருக்கேன்னு சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் தீபதி வந்து பார்க்குறாங்க. பரவாயில்லையே, ரெண்டு குடும்பத்தையும் சொன்னபடி சேர்த்து வச்சிருவானோ அப்படின்னு சொல்லி தீபதி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.